மேற்கு வங்காளத்தில் பௌஷ் பார்பனின் முக்கியத்துவம் என்ன? சரியான விடை. இது நெல் அறுவடை பருவத்தின் முடிவை குறிக்கும் வகையில் விவசாயிகளால் கொண்டாடப்படும் அறுவடை திருவிழாவாகும். மேற்கு வங்காளத்தில் பௌஷ் பார்பன் எப்போது நடைபெறும்? சரியான விடை ஜனவரி நடுப்பகுதியில் அல்லது பிப்ரவரி தொடக்கத்தில், சந்திர நாட்காட்டியை பொறுத்து. பௌஷ் பார்பன் கொண்டாட்டங்களின் போது ஒரு பொதுவான நடைமுறை என்ன? சரியான விடை விவசாயிகளும் கிராம மக்களும் உணவு, இசை மற்றும் நடனம் ஆகியவற்றை பகிர்ந்து கொள்கிறார்கள். மேற்கு வங்கத்தில் விவசாயிகள் ஏன் பௌஷ் பார்பனை கொண்டாடுகிறார்கள்? சரியான விடை வெற்றிகரமான அறுவடை காலத்திற்கு நன்றி தெரிவிக்கவும், அடுத்த பயிர்க்கான ஆசீர்வாதங்களை தேடவும். மேற்கு வங்காளத்தில் பௌஷ் பர்போனின் போது பொதுவாக என்ன பிரார்த்தனை செய்யப்படுகிறது? சரியான விடை ஏராளமான அறுவடைக்கு நன்றி தெரிவிக்க அரிசி, மீன் மற்றும் பிற பண்ணை பொருட்கள் வழங்கப்படுகின்றன. பௌஷ் பார்பன் கொண்டாட்டங்களின் போது உணவை பகிர்ந்து கொள்வதன் முக்கியத்துவம் என்ன? சரியான விடை இது விவசாயிகள் மற்றும் கிராம மக்களிடையே சமூகம், ஒத்துழைப்பு மற்றும் பரஸ்பர மரியாதை ஆகியவற்றின் உணர்வை குறிக்கிறது. மேற்கு வங்காளத்தில் பௌஷ் பார்பனின் போது பொதுவாக என்ன பரிமாறப்படுகிறது? சரியான விடை அரிசி, மீன் மற்றும் பிற பண்ணை பொருட்கள் போன்ற பரிசுகள் விவசாயிகள் மற்றும் கிராம மக்களிடையே பரிமாறிக்கொள்ளப்படுகின்றன. மேற்கு வங்கத்தில் பௌஷ் பர்போன் நாளில் மக்கள் ஏன் புதிய ஆடைகளை அணிகின்றனர்? சரியான விடை ஒரு புதிய தொடக்கத்தை குறிக்கவும், அறுவடை காலத்தின் ஆசீர்வாதங்களுக்கு நன்றி தெரிவிக்கவும். மேற்கு வங்கத்தில் பௌஷ் பார்பன் கொண்டாட்டங்களின் போது பொதுவாக என்ன நிகழ்த்தப்படுகிறது?
சரியான விடை. பாரம்பரிய நாட்டுப்புற நடனங்கள், இசை நிகழ்ச்சிகள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் அறுவடை பருவத்தை கொண்டாட ஏற்பாடு செய்யப்படுகின்றன. மேற்கு வங்கத்தில் பௌஷ் பார்போன் நாளில் மக்கள் ஏன் கோவில்களுக்கு வருகிறார்கள்? சரியான விடை. வெற்றிகரமான அடுத்த பயிர்க்கான ஆசீர்வாதங்களை தேடுவதற்கும் முந்தைய பாக்கியத்திற்கு நன்றி தெரிவிக்கவும். இந்த வினாடி வினா உங்களுக்கு பிடித்திருந்தால் Like செய்யவும், பகிரவும் மற்றும் Subscribe செய்யவும்.